டேய், எங்கடா இங்க உட்கார்ந்திருக்க?
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
குடிச்சிருக்கியா? எங்க அவன் இன்ஜினியரு?
யாருக்கு தெரியும்?
யோ நேசமணி,
நான் கூப்பிட்டு சம்பளம் பாக்கி இருக்கேன்.
யோ நேசமணி, இங்க வாயா. வாடா நேசமணி.
சார்,
எங்க பாட்டி இடத்துல ஆசையாசையா பில்டிங் கட்டியிருக்கிற புனிதமான இடத்துல இந்த மாதிரி குடிகார நாய் உட்கார வச்சிருக்கேன். நாசமா போன நேசமணி.
சார் நீங்க சொல்றதை கேட்டா என்னமோ கட்டிங்க்கு நானே காசு கொடுத்து குடிச்சிட்டு வாடான்னு சொன்ன மாதிரி இருக்குதுங்க.
டேய், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீயே நான் வேற இன்ஜினியர் பாத்துக்கிறேன்டா.
சார் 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 சொல்றதை கேளுங்க சார்.
வேணாண்டா, போயிரு.
Sir sir
hello,
என் பொழப்ப கெடுத்துட்டியாடா குடியார நாய.
சார், இவனை சார் அடிச்சுட்டு இருக்கிறீங்க? அவன் கிடக்கிற குடியாரனோட அருமை தெரியாதவன்.
குடியாரனுக்கு என்னடா ஃபீலிங்ஸு?
மரியாதையா பேசுங்க. எனக்கும் பாஸ்கருக்கு இருக்கிற பாண்டிங் தெரியுமா உங்களுக்கு?
பாண்டிய முதல்ல பாஸ்கர் யாரா?
பாஸ்கரை பத்தி உங்கள்கிட்ட பேசுறதே வேஸ்ட். நீங்க போய் இந்த வீடியோ பார்த்துட்டாங்க, அப்பதான் எனக்கும் பாஸ்கருக்கு இருக்கிற பாண்டிங் தெரியும்.
மாப்பிள்ள, இந்த லேப்டாப் விற்றா எவ்வளோ கடை போகும்?
மாமோ, லேப்டாப்பில் இது கையை வச்சுன்னு வச்சுக்க, குடிக்க காசு கட்டி நாக்காடு போட்டு கொடுத்துருவேன்.
டேய் இங்கே வர்ற, நீ புரிஞ்சுக்கடா.
ஓ,
உள்ளதே பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா?
என்னது
குடிச்சிட்டு அரைபோதையில் இருக்கிறது.
அதுக்கு?
ஒன்றுமே ஏறலடா.
ஓ, போக முடியா?
ஒரே ஒரு ஃபோன் பண்ணிட்டு கொடுக்குறேன்டா.
கண் பார்வையிலே இருக்கணும். ஆ?
ஹலோ வினோதா. ஏய் வினோத்து, என்னடா குரல் மாற்றி பேசினா அடையாளம் தெரியுதுன்னு நினச்சிட்டியா? ஏய் ராங் நம்பரா? டே ராங் நம்பர்னு தெரியுது இல்லைடா, அப்புறம் எதுக்குடா அட்டன் பண்ணுற? அப்புறம் குடிச்சதுக்குன்னு ஒரு மரியாதை வேண்டாமா? குடிச்சிட்டு ரைட் நம்பருக்கு Dial பண்ண முடியுமாடா? கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். டேய் உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் வினோத்தெல்லாம் குடிச்சிட்டு என்னென்ன ரகலை பண்ணிருக்கேன்.
குடியார கபோதி, இங்க பாரு, வந்தேன்னு வச்சுக்கேன் உன் வாயிலே வெட்டிடுவோம் பாத்துக்க.
நாட்டில் வன்முறையாளர்கள் ஜாஸ்தி ஆயிட்டாங்க. ஹலோ, நான் பாஸ்கர் பேசுகிறேன்.
பாஸ்கரா? பிராண்டி பாஸ்கரா? அட பாவி மனுஷா, இவன் கூட சேர மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தானே என்ன கூட்டிட்டு வந்த வீட்டுக்கு.
இது அந்த பாஸ்கர் இல்லை சரளா, இது வேற பாஸ்கர்.
என்னது, சரளா டிச்சுக்குள்ளே விழுந்துட்டாளா?
அது எலைட்டு கெட்ட வார்த்தை, அதெல்லாம் உனக்கு புரியாது.
என்ன இளவோ. சரி, கேரளாவிலேருந்து குஞ்சாலம்பட்டி வந்துட்டு போல இருக்குது.
நான் கேரளாலேருந்து வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
17ஆம் தேதி வைன் ஷாப் ஓப்பன் பண்ணப்போ நான் 10 to 11 money token, நீ ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்து 11 to 12 money token வாங்கிட்டு போனேன். நான் பார்க்கலன்னு நினச்சியா? பார்த்துட்டேன்.
ஆமாம், லாக்டவுன்ல எல்லாம் என் நினைப்பே வரலையே, இப்போ மட்டும் என்ன திடீர்னு?
இப்போ தான் நான் வைன் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கு, அதனால தான்.
என்னது?
இல்லை வினோத்து, இப்போ சரக்கு அடிக்கிறதுக்கு கூட கம்பெனி இல்லை. லோன்லினஸ் ஆஃப் the லோன்லினஸில் இருக்க வினோத். கையில் சுத்தமாக காசே இல்லை. ஆனால் நான் அதை பற்றி என்றைக்குமே கவலைப்பட்டது இல்லை.
ஆமாம், ஓசி குடி தானே குடிக்கிற, நீ எது கண்டுக்கிற?
எப்படி இருக்கா சரளா? கல்யாணமே பண்ணிட்ட போல இருக்குது.
அவளுக்கு என்ன, ஃபோன் எடுக்கும்போது பாத்தியில்ல, அப்படியே தான் இருக்கிறா. ஆமாம், சரளாவை நான் முதல்ல எங்கே பார்த்தேன்னு உனக்கு தெரியுமா?
என்ன இவனும் நம்ம மாதிரி தண்ணி விட்டுருக்கானா? டே, நாளை மட்டும் பஸ் ஸ்டாப்பில் தானே?
அது ரெண்டாவது வாட்டினா. முத தடவை இந்த மணிஷ் தேட்டர் முன்னாடி குடிச்சிட்டு ரோட்டில் கிடந்தே இல்லை, அப்போ உன்னை தூக்கிட்டு போகிற வழியில் பார்த்தேன்.
ஆமாம், கிணறு தும்பிகள் படம் ஓடிட்டு இருந்தது.
அதேதான்.
சகிலா சீச்சி.
அதெல்லாம் போட்டு நீ எதுக்கு கூப்பிட்ட அதையவே மறந்துட்டேன் பாரு.
பயமாக இருக்கு வினோத். குடிக்கிறதுக்கு கையில் காசு இல்லாமல், கூட சேர்ந்து குடிக்க பார்ட்னரும் இல்லாமல், பிரெஞ்சு பாஸ்கராக இருக்கிறோன்னா வெறும் பாஸ்கர் ஆகிடுவோம்னு பயமாக இருக்கு வினோத்.
பயப்படுறியா பாஸ்கர்னா? பயப்படாத. அரை கட்டிங்க்கு மட்டையாயிட்டு இருந்த நம்ம கட்டிங் கண்ணாயிரம் இன்னைக்கு அசால்ட்டாக ஒரு ஆஃப் அடிக்கிறான். நம்ம சின்ன பையன் அவன் நவீன் ஒரு கோட்டரை சாத்திட்டு போய் அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவை சாத்து சாத்துன்னு சாத்துறான். கம்பெனியெல்லாம் இருக்குண்ணா, இவனுக்கு இல்லைன்னா என்ன? நம்ம ராசு, நம்ம ஹரி எல்லாமே இருக்கிறானுங்க. அவங்கெல்லாம் தேடி வருவானுங்கண்ணா. இதை விட மிகப்பெரிய குடிகாரங்களாம் இருக்கிறானுங்க, உன்னை தேடி வருவானுங்க. நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதண்ணா. பணமெல்லாம் கண்டிப்பாக கிடச்சிருண்ணா.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை விற்று பொருளாதாரத்தை நிமித்திட்டு இருக்கிறானுங்க. எப்படியும் நிமித்திடுவானுங்க. அதுவும் இல்லாமல் அத்தியாவசிய பொருளில் கோட்டரை சேர்த்துறதாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதண்ணா. நீ எப்பவுமே பிராந்தி பாஸ்கர்ண்ணா. ஃபஸ்ட்டு அதான் மறந்துடாத.
எனக்கு ஒரே ஒரு குவார்டர் வேணும் வினோத். உன் கையால் அதை மிக்சிங் பண்ணி அடிக்கணும். உன் உள்ளங்கையில் ஊறுகாயை வச்சு ஒரு நக்கு நக்கணும். முன்னெல்லாம் பண்ணுவோமே, ஆ ஃபுல்லாக குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டா எனக்கு நீ குடலை எடுத்து ஊட்டி விடுவேல்ல, அதே மாதிரி திரும்ப ஒரு நாள் அடிக்கணும். ம் வர்றியா? ம்
நான் இப்போ நான் பழைய கட்டிங் பார்ட்னர் இல்லைண்ணா. எனக்கு கல்யாணம் ஆகி லைஃப் பார்ட்னர் வந்துருச்சு. நான்லாம் சரளா விட்டு வர முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
உன் கட்டிங் பார்ட்னராக கேட்குறேன், ஒரு குடிகாரனா இன்னொரு குடிகாரங்கிட்ட கேட்குறேன். வேட்டி கண்டு விழுகிற அளவு குடிக்கணும். ஜட்டி கீழே கிடக்கிறது கூட தெரியாமல் டிச்சுக்குள்ளே கீழே விழுந்து கிடந்து போகிற வரவெல்லாம் காரி துப்பணும். அந்த மாதிரி ஒரு ராஜ குடி குடிக்கணும். அதுக்கு நீ மிக்சிங் ஊற்றி தரணும். நீ வேணும்னு
உனக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு வாட்டி ஃபுல்லாக குடிச்சிட்டு டிச்சில் விழுந்து கிடந்தேன். அப்போது என் ஒரு கையில் ரெட்டை குழந்த மாதிரி 2 கோட்ரு, இன்னொரு கையில் இன்னொரு குழந்த மாதிரி நீ, 3 பேர்த்தையும் அப்படியே தூக்கிட்டு போனேன். நான் ஃபுல்லாக குடித்தா நீ ஒரு குழந்த மாதிரிண்ணா.
ஏ குழந்தையா? ஓ, அப்போ நீ எனக்கு அப்பா, சரளா எனக்கு சித்தியா? டேங்க ஒரு இன்னொரு மண்டக்காய வைக்காத, ஒழுங்காக எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்துரு. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன தெரியுமா பண்ணுவேன், டக்கர் பண்ணிடுவேன்.
நான் அங்கேயே இருந்தா வீட்டு பக்கம் இது வந்துடாத. நீ அங்கேயே இரு, நான் வந்து ஒரு ஆஃப் வாங்கி ஆளுக்கு ஒரு கோட்டர் அடிப்பான்.
அடிப்ப அடிப்ப.
சரளா
சந்தேகப்பட்டு ஒட்டு கேட்டுட்டு இருந்தது நல்லதா போச்சு. சரளா இஸ் பிச்சு, நீ பிச்சு, உங்க அப்பன் பிச்சு, போடா குடிகார.
கட்டிங் கண்ணாயிரம்.
இந்திரா மாப்பிள்ள போன கொஞ்சம் புடி. டேய் கட்டிங்க நேரம், ஏ ஓடாதடா நில்றா. ஐயோ ஒரே ஒரு வாட்டர் வாங்கி கொடுக்குறா. டேய் என்னடா இது 12 அடி தொட்டிங்கிற, நான் நின்னாலே நிறைஞ்சிர மாட்டிருக்குது.
உள்ள இறங்கி என்ன தற்கொலை பண்ணி சாகவா போறீங்க? ஏன் சார் இப்படி பண்றீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக இருக்கு சார் எல்லாம்.
டேய் 12 அடின்னு கிளைண்ட் கிட்ட சொல்லியிருக்கிறோம்லடா.
சார் 10க்கு 12க்கு என்ன சார் ஒரு 2 அடி தானே வித்தியாசம். உள்ள இறங்கி நான் அளக்கவா போறாங்க? அப்படியே மூடி போட்டு விடுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
டேய் நீ தொழிலுக்கு ரொம்ப தப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கிற கோவால்.
ஆனா போங்க சார். நீங்க இப்போ போயிட்டு அடுத்த வாரம் வாங்க, இன்னும் நிறைய வீடியோ வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கிறியா?
வச்சிருக்கிறோம்.
உள்ள உளுந்து செத்து போயிடாதீங்க, வாங்க.
வரேங்க.